அதாங்கம்மா நான் முதல்ல சொன்னேன் பாருங்கள், அஞ்சில் அதுக்கு என்ன அமைப்பு புத்திர தோஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் அதிபதி கெட்டு போயிட்டார், அஞ்சாம் பாவகம் கெட்டு போச்சு இல்லையா? ஆனால் குருவும் சூரியனும் நல்லா வலிமையாக இருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு பரிகாரம் மூலமாக புத்திரர் உண்டு. அல்லது மனைவியோட ஜாதகத்தில் இதே வகையில் அனலைஸ் பண்ணும்போது இந்த விஷயத்தை நம்ம ரெண்டு ஜாதகத்தையும் வாங்கி பார்க்கணுங்க. முக்கியமான விதி அதுதான், ஒன்று மட்டும் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம இப்போ ஸ்புடோ கணிதெல்லாம் போட்டு பார்த்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு ப்ளஸ் ஏதாவது இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதா நம்ம வேலை. அவங்க நம்மகிட்ட அதுக்கு தானே வராங்க. ஏதாவது ஒரு வகையில் ரெண்டு வார்த்தை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? எல்லாத்துட்டையுமே அதுதானே. அப்போ நம்ம அதை அனலைஸ் பண்ணோம், எங்கே அவங்கள்ட்ட பிரச்சனை இருக்குது. அடுத்து பத்தில் இன்றைக்கி அஸ்வத் பிரதட்சண விரதம் அப்படின்னா அரச மர சுத்தர கூட வழிபாடு, சூப்பரான ரிசல்ட் நீங்கள் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப பழமையான முறைகள்ங்க. என்னென்னா அரச மரத்தோட இலைகள் பார்த்துருக்கீங்களா? யாருமே பார்த்துல்லைங்களா? எப்படி இருக்குங்க? கரெக்டுமா. அந்த நுனி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குண்டூசி மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா மின்காந்த அலைகளை ஈர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குங்க. அதனால் அதுக்கு பேர் ராஜமரம்னு வச்சுருக்காங்க அந்த காலத்தில். அதிகாலையில் நான் சொல்கிற தம்பதிகளுக்கெல்லாம் அதுதான், கணவன் மனைவி ரெண்டு பேருமே அதிகாலையில் விநாயகர் விநாயகரும் அப்படி இருக்கக்கூடிய இடமா இருக்கணும், அரசன் வேம்பு சேர்ந்த இடமா இருக்கணுங்க. ஒரு அஞ்சு மணி தலை குளிச்சுட்டு ஈர துணியோடு போகணுங்க. அப்போ தான் அந்த ஆற்றல் எடுத்து கர்ப்பப்பை வந்து பார்த்தீங்கன்னா பலகீனமாக இருந்தால் கூட ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்குங்க. இதெல்லாம் உண்மையாலும் நடக்குங்க, நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுதான் உண்மை. அது அந்த இது பற்றிலாம் பண்ணலாம். அடுத்து இந்த ராகு கேதுக்களால் அஞ்சாம் பாவகத்தில் தடை இருக்குன்னா நாக பிரதிஷ்டை செய்யலாம். ஒரு கருங்கல்லில் நாகரோட அந்த அமைப்புகளை செஞ்சு அது நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் அந்த ராமேஸ்வரம் போயிட்டு கேது ஸ்நானம்னு பேர், ராகு கேதுகள் ரெண்டு பேருமே அமைப்பு இருந்தால் அது நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஹயகிரீவர் ஜெபம் பண்ணுறது ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடு. குரு அல்லது ஐந்தாம் அதிபதிக்கு பிரீத்தி பண்ணுறது, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணலாம். இந்த அதிதேவதையை மட்டும் ஒரு ஷார்ட்டாக முடிச்சிருங்க. ஐந்தாம் அதிபதி சூரியனாக இருக்கார், உதாரணத்துக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க, அஞ்சாம் அதிபதி அப்போ கேது ஸ்நானம் என்னங்கம்மா?
ஸ்நானம் இல்லை, சேது ஸ்நானம். சேது.
நீங்கள் என்ன கேட்டீங்க?
கேதுன்னு கேட்டுச்சியா?
ஓ சரி சரி.
சேது, சேது சமுத்திரம்.
இப்போ அஞ்சாம் அதிபதி சூரியனாக இருக்கார் அப்படின்னா சிவனுக்கு பிரீத்தி பண்ணணும் ஞாயிற்றுக்கிழமை, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த டைமில். சந்திரனாக இருக்கார் அப்படின்னா ராஜராஜேஸ்வரிக்கு பிரீத்தி பண்ணணும். செவ்வாயாக இருக்காருன்னா முருகனுக்கு பண்ணணும். புதனாக இருக்கார் அப்படின்னா மகாவிஷ்ணுவுக்கு. வியாழனாக இருக்கிறார் அப்படின்னா பிரம்மாவுக்கு. இப்போ வெள்ளியாக இருக்காருன்னா இந்திர யாகம் பண்ணலாம். சுக்கரனாக வராருங்க அஞ்சாம் அதிபதி பாதிப்பு கொடுக்குதுன்னா. இப்போ சனி பகவான் அப்படின்னா முனியப்பன் அல்லது வீரபத்திரர் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு. ராகு கேது அப்படின்னா அம்மன் துர்கைக்கு பற்றிலாம் நீங்கள் அந்த அமைப்புகளை செய்யலாம் இல்லையா? இன்னும் நிறைய விதிமுறைகள் இருக்குது. நான் அப்படியே கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்துருக்குங்க. ஏன்னா இந்த புத்திர அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய புத்தகங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, மூல நூல்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம்லாம் ஐயா கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? ஆமாங்க, அதான் அதாங்க. அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கணுங்க. எல்லா விஷயமும் எல்லாம் கொடுக்குறாங்க. ஐயா ஒருத்தர் சொன்ன மாதிரி நூற்றி ரவுண்டாக நூறு பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேங்க. சின்ன புக்கு தான். என்னென்னா நம்ம படித்து பார்த்து பிரயோகப்படுத்தணுங்க. நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு உண்மையிலே இந்த அமைப்பு இருக்கா? இப்போ நாங்கள் சொன்னது யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, அதை வந்து பற்றில ஆய்வு பண்ணணுங்க. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். அப்போ தான் உங்களுக்கு அந்த விஷயம் பிடிபடும். ஆமாம் ரைட், அவர் சொன்னார் கரெக்டாக இருக்குதுங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜோதிடத்து மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதிகமாக வருங்க. பெரிய விஷயம் என்னென்னா புத்திர பாக்கியத்தில் அந்த பாவக தொடர்புகள் இல்லையா? ஒரு ஷார்ட்டாக இதை மட்டும் முடிச்சிடுறேங்க. புத்திர பாவகத்துக்கு இன்றைக்கி அஞ்சாம் இட தொடர்புகள் இருந்தாலுமேங்க பன்னிரெண்டு பாவங்களோட பங்களிப்புக்கும் இதுக்கு தேவை. இப்போ லக்னம் லக்னாதிபதி இல்லையா, நம்ம முதல்ல எடுத்தோன்னு சொன்னோம். இப்போ லக்னம் கெட்டு போச்சு, லக்னாதிபதி நீசமாயிட்டார், அதோட தசாபுத்தி அவருக்கு வருமா வராதா? அப்போ அவருக்கு உடம்புல பிரச்சனை வருமா வராதா? அப்போ அவருக்கு புத்திரரோட அமைப்புகளில் பாதிப்பு வருமா வராதா? நிச்சயமாக வருங்க. அப்போ தனிமையை அவர் விரும்புவார். அந்த காலகட்டத்தில் அந்த தொந்தரவுகள் வரும். அப்போ ரெண்டாம் பாவகம் குடும்ப விருத்தி குல விருத்தி இருக்கா இல்லையான்னு ஜாதகத்தில் சொல்லி பாருங்கள். வர கிளைண்ட்டு சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். பாருங்கள், குடும்ப விருத்தி குல விருத்தி இல்லை, காலம் கடந்த திருமணம், தாமத புத்திர பேர், இதுதான் அதுக்கு உண்டான அறிகுறி. ஆமாங்க, லேட் மேரேஜுமா, குழந்தையே இல்லைங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ரெண்டாம் ரெண்டாம் பாவம் ஐயா சொன்ன மாதிரி எந்த பாவகத்தை வச்சாலும் நீங்கள் பண்ணலாம். அப்போ குலம் விருத்தி ஆகுனா ரெண்டாம் பாவகம் கண்டிப்பாக அதனுடைய சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேணும். இல்லைன்னா திருமணம் நடக்க குடும்பமே அமையாது, எங்கே போய் குழந்தை பிறக்க போகுதுங்க. அப்போ மூணாம் பாவகம், மூணாம் பாவகம்னா நம்ம என்னென்னா அஞ்சுக்கு பதினோராம் இடம், லக்கணத்துக்கு பதினோராம் இடம் நம்ம சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ அஞ்சுக்கு பதினோராம் இடம்னா அப்போ குழந்தைக்கு லாபஸ்தானம் இல்லையா? அந்த பாவகம் திருப்தியாக இருக்கணும். அதே மாதிரி பத்தில் வீரியஸ்தானம், அதே மாதிரி பத்தில் நான்காம் இடம் சுகஸ்தானம். இதுக்கு பேர் பாவத் பாவம்னு பேர். அதுக்குன்னே சில கிளைண்ட்டுங்க வந்து பத்தில் நான் பெருமைக்காக சொல்லிங்க, இதே இது விரும்பியே வராங்க. ஒரே ஜாதகத்தை கொடுத்துட்டு ஒரு குடும்பத்துக்கு தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா வரைக்கும் கேட்பாங்க. அதில் அவங்க பழகிட்டாங்க. பெரிய புதூரில் ஒரு கிளைண்ட்டு இருக்காங்க, ஒரு பத்து இருபது ஃபேமிலி இருக்கிறாங்க. கரெக்டாக ஃபோன் பண்ணுவாங்க. நேற்று கூட இல்லை நான் அது கொஞ்சம் லேட்டாகும். என்னென்னா அவங்க கட்டணம் தராங்க, இருந்தாலும் அது அவங்க பழகிட்டாங்க.
அந்த ஜாதகத்திலே இவங்க எடுக்கக்கூடிய அந்த தசாபுத்தி அந்த முறைகள் எடுக்கிறாங்க. நான்காம் பாவகம் சுகஸ்தானம் இல்லையா? அஞ்சாம் பாவகத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் முக்கியமான விஷயம் அதுதான். அப்போ மருத்துவ செலவுகளில் காலம் கடந்து திருமண குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்படுங்க. அஞ் நான்காம் பாவகம் வேலை செய்யுது, அஞ்சுக்கு பன்னெண்டாம் இடம் தானே. அப்போ அந்த அமைப்பில் பாதிப்புகளை கொடுக்கும். ஆறாம் அதிபதிக்கு புத்திரஸ்தானத்தோடு தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னால் ஆறாம் பாவகம் அப்படின்னா நோய். ஜாதகர் நோய்வாய்ப்பட்டு அந்த காலகட்டத்தில் சிரமப்படுவார். புத்திரர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவருக்கு குறைபாடுகள் வரும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி பத்தில் ஏழாம் அதிபதி கெட்டு போயிட்டா என்ன ஆகுங்க? கலத்திரமே இல்லை, இல்லைன்னா நல்ல கலத்திரம் அமையாது. அப்போ என்னென்னா அதுலேயும் பாதிப்பு. எட்டாம் இடம் இல்லையா, எதிர்பார்க்காத வரவு. அப்போ இது எதிர்பார்க்காத ஒரு வரவு தானே குழந்தை பாக்கியங்கிறது கூட. பிறர்களோட மற்றவங்களுடைய பொருள் நம்மக்கிட்ட வர்றது எட்டாம் இடம் தான். அதே மாதிரி அஞ்சு எட்டு தொடர்பு இருந்துச்சுன்னா மருத்துவ சிகிச்சை செஞ்சு தான் புத்திரர் பெறணுங்கிற அமைப்பு வரும். அஞ்சு எட்டு பரிவர்த்தனை இருக்குங்க, அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் கெட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நிறைய வருங்க. அது போன்ற அமைப்புகள் வரும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற அமைப்பு எடுத்தால் ஒன்பது அஞ்சு நல்ல ப பரிவர்த்தனை தான் இல்லையா? ஒன்பதாம் இடங்கிறது என்ன தெரியுங்களா? நம்ம எடுத்துக்கக்கூடிய மருந்து நம்ம உடம்பு தாங்குமா இல்லையான்னு பார்க்குறது ஒன்பதாம் இடம். அப்போ அந்த அமைப்பு நம்ம சரியாக இருக்கணும். அதை சுட்டி காட்டுறது அந்த ஒன்பதாம் இடம் தானே. இல்லைன்னா மருந்து வேலை செய்யாது. நீங்கள் நல்லா பாருங்கள், நிறைய பேர் எனக்கு இந்த மாத்திரைலாம் சேராதுங்க, அலர்ஜி ஆகிடுங்க, நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்கலாம். அதே மாதிரி பத்தாம் இடம் குழந்தைய வளர்க்குறதுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணுவாங்க. பத்தாம் இடத்தோட அமைப்புகள் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா குழந்தையை விட்டுட்டு ரொம்ப தூரம் போகிறது, வெளியே போகிறது, தூரமாக குழந்தைங்க போகிறது, இந்த மாதிரி அமைப்பில் அஞ்சு பத்து தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நீங்கள் எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்கள். பதினோராம் இடம் அப்படிங்கிறது ரெண்டு அஞ்சு பதினொன்று அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா புத்திர தடை. ஏழுக்கு அஞ்சாம் இடம் இல்லையா? ஏழாம் பாவகம் கலத்திரம், ஏழாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் பதினோராம் இடம் இல்லையா? அப்போ மனைவியுடைய குழந்தை, மனைவி தானே குழந்தையை பெற்று எடுக்கிறவங்க, அதில் பார்த்தீங்கன்னா தடைகள் ஏற்படும். அப்போ பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற அமைப்பு எடுத்தோன்னா அயன சுகம், மருத்துவ செலவு இல்லையா? அஞ்சுக்கு எட்டாம் இடம், குழந்தைக்கு ஆயுஸ் கம்மி, அதுதான் பன்னெண்டாம் இடம். கருத்தடை சாதனத்தெல்லாம் பயன்படுத்துறது தான் பன்னெண்டாம் இடம். அப்போ என்னென்னா இது ப இது போன்ற அமைப்புகள். ஏழாம் பாவம் கேட்குறீங்களாங்க ஐயா? இல்லை, ஆஹா, ஆமாங்க ஐயா, ஏழுக்கு அஞ்சாம் இடம் இல்லையா? மனைவி ஏழாம் இடம் கலத்திரம். இல்லை இல்லைங்கய்யா, அது ஓகே. நான் என்ன எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, பொதுவாக ஏழாம் இடம் கலத்திரம், மனைவி ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர். அந்த ஏழாம் இடத்துக்கு பதினோராம் இடம், எந்த லக்கணமாக இருந்தாலும் அதானே வரும்.
ஆமாங்க ஐயா, என்னென்னா ஏழாம் இடம் களத்திரம். அந்த களத்திர ஸ்தானத்துக்கு அஞ்சாம் இடம் தான் பதினோராம் இடம். அந்த பதினோராம் பாவகத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா புத்திர தாமதமாகும். அந்த மாதிரி அமைப்புகளை சொல்கிறாங்க. இப்போ இது ஒரே ஒரு உதாரண ஜாதகங்க. இந்த இதெல்லாம் மற்றதெல்லாம் போடலுங்க,
இல்லை அவள் ஐயாவுக்கு புரியலையாம்மா. இப்போ உங்கள் மனைவி ஜாதகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரி, உங்கள் ஜாதகம் இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம் இருக்கு இல்லையா, அதுதானே உங்கள் மனைவி. அந்த ஏழாம் இடத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணுங்க. அந்த பதினோராம் இடம் கெடாமல் இருக்கணும்னு சொல்கிறார். என்னங்க? இல்லை, ஓகே, அது ரைட்டு இருந்தால் சரி, அதில் குறைபாடுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றார், வேற ஒன்றும் இல்லை.
அதாவதுங்கய்யா, பதினொன்றாம் இடம் நல்லது செய்யும். யாருக்கு நல்லது செய்யும்? இங்கே இவர் இவர் என்ன கேட்குறாரு? புத்திரஸ்தானம் ஏழாம் இடத்திற்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வரக்கூடிய மனைவிக்கு குழந்தை பிறக்கும். உங்களுக்கு வரக்கூடிய மனைவிக்கு பாதிப்பு இருக்குதா இல்லையான்னு உங்கள் ஜாதகமே முடிவு பண்ணிடும். இப்போ அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு ஜாதகம் தான், கணவன் மனைவி ஜாதகம்லாம் சொல்லலை. ஆண் ஜாதகத்தை வச்சு வரக்கூடிய மனைவி குழந்தைய வளர்த்துவாங்களா, குழந்தையில பாதிப்பு இருக்குமா இல்லையா? நல்லா இருந்தால், அந்த பாவகம் நல்லா இருந்தால், அந்த பாவகம் கெட்டு போச்சுன்னா வரக்கூடிய மனைவிக்கு குறைபாடு இருக்கும். ஆ, அதான் சொல்கிறார்.
நேரம் இல்லைங்கய்யா. அதனால ஒரு கோ லைன் மட்டும் போட்டு காமிச்சாச்சுங்க. ஏன்னா இது பெரிய சப்ஜெக்ட்டுங்கய்யா. இது ஒரு உதாரண ஜாதகங்கய்யா, ஆண் ஜாதகம். அப்போ புத்திர பாக்கியத்துக்கு பன்னெண்டு பாவகமே முக்கியமான பாவகம் இல்லையா? உண்மையா இல்லைங்களா? இந்த விஷயம் எனக்கே சமீபத்தில் தான் தெரிஞ்சுதுங்க. ஏன்னா நாம் என்னென்னா அஞ்சாம் இடம் பார்க்குறோம், ஏழு ஒன்பது இந்த மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இருந்தாலுமே ஏன் குறைபாடு வருது? இது பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகங்க. பதினாலு ஆண்டுகள் ஆகுதுங்க, குழந்தை இல்லை. போன வாரம் வந்த ஒரு ஜாதகங்க, நம்ம சாஃப்ட்வேரில் தான் போட்டிருக்குங்க. எதுக்காக சொல்கிறேன்னா டக்குன்னு அப்படியே ஒரே ரெண்டு மூணு சொல்லுங்கள் பார்க்கலாம், பொறுமையாக பார்த்து சொல்லுங்கள். நீங்களே ரெண்டுத்துக்கு விளக்கமும் சொல்லிட்டீங்க. குரு நீசம் ஆயிட்டார், வக்கரம் ஆயிட்டார் அப்படின்னா அவர் நீசம் ஆகலைன்னு அர்த்தம் இல்லையா? நீசபங்கம் ஆயிட்டார் இல்லையா? வக்கரமான நீசபங்கம் ஆயிட்டார். ஓகே, ஈஸியாக பாருங்கள், டைம் இல்லைங்கிறதுனால சொல்கிறேங்க. இப்போ இவரோட அமைப்பு பாருங்க, இன்னைக்கு லக்கணம் இன்னைக்கு என்னங்கய்யா? இல்லை எல்லாரும் சொன்னால் டைம் ஆகிடுங்க ஐயா, அடுத்ததுக்கு போகணும். நானே அதை படிச்சிடுறேங்க. கண்டிப்பாங்க. இப்போ ஐந்தாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தது யாருங்க? சந்திரன் என்ன ஆயிட்டாருங்க? ஐயாவோட கர்மா தேரி இல்லையா? எங்கே போனாலும் இதெல்லாம் பார்த்துக்கணுங்க. அஞ்சாம் அதிபதி நீசமாயிட்டார். அஞ்சாம் அதிபதி சாரி அஞ்சாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கட கடகத்தில் இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்தது யாருங்க? அவர் என்ன ஆயிட்டாருங்க? அப்போ அங்கேயே அடி வாங்கிட்டார் இல்லையா? ஓகே. சாரம் கொடுத்தது யாருங்க? இவர் வந்து பூச நட்சத்திரம். சனி எங்கே இருக்காருங்க?
அது கெட்டு போச்சா இல்லைங்களா? அப்போ ரெண்டுமே கெட்டு போச்சு, அவுட்டு. அஞ்சாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவரும் கெட்டுட்டாரு, நட்சத்திரம் கொடுத்தவரும் கெட்டுட்டாரு. அப்போ அங்கே பிரச்சனைகள் பற்றிலாம் இருக்குது. ஓகே, அஞ்சாம் பாவகம் அஞ்சாம் அதிபதி, இது அஞ்சாம் பாவகம். இந்த பக்கம் சனி கேது இல்லையா? கண்டாந்த தோஷம், பாபகத்தாரி தோஷம், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதிக்கு ஒரு பக்கம் சூரியன் செவ்வாய். அப்போ அந்த மாதிரி பாவகத்தையும் அது வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்புகளை கொடுக்குது. அடுத்தது சூரியன் ப்ளஸ் சுக்கிரன். நான் அடிக்கடி சொன்ன விஷயமே தான், இதெல்லாம் நம்ம ஐயாட்ட கற்றுக்கிட்டு தாங்க. நாங்கள் உயர்நிலை படிக்கும் போது சொன்ன விஷயங்கள் தான். திருமண பொருத்தத்துலேயும் நான் சொன்னேன், இதுலேயும் பாருங்கள். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்தில் சூரியன் பாருங்கள். இன்றைக்கி சூரியன் சுக்கிரனோட அமைப்பு பார்த்தீங்களா? சுக்கிரன் இருக்கிறது இருபத்தி ஒம்பது பாகையில் இருக்காருங்க. இன்னும் எத்தனை பாகை இங்கே இருக்குங்க? ஒன்று. இங்கே எத்தனை இருக்குங்க? முப்பத்தி ரைட்டு. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பாகையில் இருக்கார். ரெண்டுக்கு எவ்வளோ இடைவெளி இருக்குங்க? முடிஞ்சுதா இல்லைங்களா? என்ன முடிஞ்சுதுங்க? திருமண அமைப்புகளில் அவருக்கு பிரச்சனைகள் இருக்குது. இது முக்கியமான விஷயம். நிறைய பேர் இதை பார்க்கறது இல்லைங்க. அதான் அதாங்கய்யா, அது வராங்கய்யா. அப்போ அந்த சூரியன் சுக்கிரன் பாகை இடைவெளி நான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கிரகம் எங்கே கூட்டு சேர்ந்திருந்தாலும் உடனே ரவுண்ட் பண்ணி டிகிரியை நோட் பண்ணிடுவோங்க. இமீடியட்டாக நீங்கள் பலன் எடுக்கணும். அதுதான். அப்போ என்னென்னா என்ன டிகிரியில் அந்த கிரகம் இருக்குது, அஸ்தமனம் ஆயிடுச்சா அல்லது கெட்டு போச்சாங்கிறத பார்க்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்களா மூணாம் அதிபதி சந்திரன் யாருங்க? மூணாம் அதிபதி நீசம். இந்த வீட்டுக்கு கையெழுத்து போடுறவர் இவர் தான், செவ்வாயை விட்டுருங்க. இங்கே வீரியத்தை கொடுக்குறவர் யாருங்க? சந்திரன். என்ன ஆயிட்டாருங்க? நீசம் ஆயிட்டார். ஓகே, அப்போ செவ்வாய் சூரியன் இல்லைங்களா, ரெண்டு பேருமே கிரக யுத்தம். ரெண்டாம் இடமும் கெட்டு போச்சு. செவ்வாய் வீரியக்காரகன் செவ்வாயும் கெட்டு போயிட்டாரு, சூரியனோட அஸ்தமனம் ஆயிட்டாரு இல்லையா? அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிரச்சனை. அஞ்சுக்கு எட்டாம் இடம். நான் அடிக்கடி எல்லாத்துட்டையும் சொல்கிறது, எந்த லக்கணம் எந்த பாவகமாக இருந்தாலும் அதற்கு எட்டாம் இடம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். லக்கணத்துக்கு எட்டாம் இடம் லக்கணத்தோட ஆயுள் மட்டும்தான் சொல்லும். ஐயா கேட்டார் என்னென்னா அந்த ஏழாம் பாவகத்தை பற்றி கேட்டாரா இல்லைங்களா? அப்போ பதினோராம் இடம் அப்படிங்கிறது லக்கணத்துக்கு பதினோராம் இடம், ஏழாம் இடத்துக்கு அது அஞ்சாம் இடம் இல்லையா? அந்த மாதிரி இது பாருங்க, பன்னெண்டாம் இடம் என்னாச்சுங்க? அஞ்சுக்கு எட்டாம் இடம் என்னாச்சுங்க? அந்த பாவம் கெட்டு போச்சா? சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராகுவோட கெட்டு போயிட்டாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சனை சுகம் இவருக்கு கெட்டு போச்சு. அப்போ குருவுக்கு வீடு கொடுத்தது யாருங்க? நல்லா கவனமாக பார்க்கணும். நாம் என்னென்னா இப்போ தவறு எல்லாத்துக்கும் வருங்க. இப்போ குரு வந்து நீசம் ஆயிட்டாரு, மகரத்துக்கு வந்தாவே ஒரு நீசம் கிடையாது. வக்கரமான நீசபங்கமாக வராரு, பரிவர்த்தனை பெற்றால் நீசபங்கமாக வராரு. அதுக்கு நிறைய விதிகள், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அப்போ குருவுக்கு இன்னைக்கு காரக கிரகத்துக்கு வீடு கொடுத்த சனியும் உச்சம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்ற பலன்கள் கிரகங்கள் நீசம் ஆயிடுச்சு, சாரி வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஜீரோ பலனை கொடுக்கும். இதுதான் ஜோதிட விதி. ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றுச்சுங்க, ஆனால் வக்கரமாக இருக்குதுங்க, ஆனால் அவருக்கு சொன்ன வேலையை நிறைய நடக்கலை, ஜீரோ. அங்கே அவரோட காரக பலனை அவர் இழக்கிறாருன்னு வக்கரம் ஆயிட்டார் இல்லைங்களா? அதுவும் கேதுவோட போய் சேர்ந்துக்கிட்டாருங்க. ஓகே, அப்போ குரு இது இவர் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அம்சத்துலேயே வக்கரமாக தான் இருக்கும் இந்த ஜாதகத்தில். நீங்கள் டேட் வேணால் போட்டு பாருங்கள். ஆண் ஜாதகம் தான், சேலம் தான். அப்போ லக்னாதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல ராகுவோட அந்த அமைப்பும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரச்சனை இவருக்கு. பார்த்தீங்களா சுக்கிரன் கெட்டு போச்சு. லக்னத்தில் இன்றைக்கி பார்த்தீங்களா லக்னத்தை நீச சந்திரன் மற்றும் குரு சேர்ந்து ஒன்றா பார்க்குறாங்க பாருங்க. குருவும் கெட்டு போய் பார்க்குறாரு, சந்திரனும் பார்க்குறாங்க. அப்போ இவரோட நிலைப்பாடுகள் சரியில்லை. பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆச்சுங்க. மனைவி ஜாதகம் எங்கிட்ட இருக்குது, ஆனால் அதுக்கு நேரம் இல்லைங்க. ஒன்பதாம் அதிபதி இல்லையா, யாருங்க அவரு? என்ன ஆயிட்டாருங்க? ஒன்பதாம் பாவகம் கெட்டு போய் ஒன்பதாம் அதிபதியும் கெட்டு போச்சுன்னா பாக்கியம் கெட்டு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். யோகஸ்தானம், பித்ருஸ்தானம், முன்னோர்களால் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இவருக்கு கிடைக்குமா? இல்லை. அப்போ எந்த வகையில் பார்த்தாலுமே இவருக்கு தடைகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்கள். புத்திரஸ்தானத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்துக்கும் இதுதான் விதி, ரூல் இதுதான். நான் சொன்னது அஞ்சாம் பாவகம். தொழிலுக்காக ஒருத்தர் வராரா, பத்தாம் பாவகத்தை இதே மாதிரி போட்டு ஆய்வு பண்ணுங்க, அவ்வளோதான் விஷயம். வேறு ஏதாவது கேள்வி இருக்குங்களா? வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றிங்க ஐயா.
ஐந்தாம் பாவத்தை பற்றிய ஒரு அற்புதமான சூப்பரான விளக்கம் வந்து நம்முடைய செந்தில்நாதன் ஐயா அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான தடைகள் அப்படிங்கிற விஷயத்தை நல்ல அற்புதமான முறையில் நமக்கு விளக்கம் கொடுத்தாரு. ஸோ ஐயா அவர்களுக்கு ஒரு கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.